நெல்லை பாளை தூய சவேரியார் தன்னாட்சி கல்லூரியில் தொன்னூற்று எட்டாவது பட்டமளிப்பு விழா இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று கல்லூரியின் போப் பிரான்சிஸ் அரங்கத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவில் திருநெல்வேலி மாநகராட்சி காவல்துறை ஆணையர் ப மூர்த்தி I P S சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். முன்னதாக பல்துறை பேராசிரியர்கள், கல்லூரி தேர்வு கட்டுப்பாடு முதன்மையர், கல்லூரியின் முதல்வர், செயலர் உள்ளிட்டோரின் அணிவகுப்புடன் ஆரம்பித்த அணிவகுப்பில் முதலில் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டு பட்டமளிப்பு விழா ஆரம்பிக்கப்பட்டது. கல்லூரியின் செயலர் அருட்தந்தை முனைவர் ஜி புஷ்பராஜ் எஸ் ஜே பட்டமளிப்பு விழா பிரகடன உரையை வாசித்து முறைப்படி பட்டமளிப்பு விழாவை துவக்கி வைத்தார். அதன்பின் வரவேற்புரை மற்றும் கல்லூரி அறிக்கை கல்லூரி முதல்வர் அருட்தந்தை முனைவர் எஸ் மரியதாஸ் எஸ் ஜே அவர்களால் வாசிக்கப்பட்டது. தூய சவேரியார் கலைமணிகளின் அதிபர் அருட்தந்தை முனைவர் we Henry Jerome S J முன்னிலை வகித்தார். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் சிறப்புரையாற்றினார். ஒவ்வொரு துறை தலைவர்களும் தங்கள் துறையில் படித்து பட்டம் பெறவிருக்கும் மாணவர்கள் பெயர்களை வாசிக்க மாணவர்கள் முறையே தங்கள் பட்டச் சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டனர். ஆயிரத்து ஐம்பத்தி ஒன்று இளங்கலை மாணவ மாணவியர், முன்னூற்று எண்பத்தி ஆறு முதுகலை மாணவ மாணவியர் என இப்பட்டமளிப்பு விழாவில் ஆயிரத்து நானூற்று முப்பத்தி ஏழு மாணவ மாணவியர்கள் பங்கேற்றிருந்தனர். தாய், தந்தை மற்றும் உறவினர்களாக இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஏழு பேர் இப்பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்றனர். பட்டம் பெற்ற மாணவர்கள் முதல்வர் முன்னிலையில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். அதன்பின் முறைப்படி பட்டமளிப்பு விழா முடித்து வைக்கப்பட்டது. இறுதியில் நாட்டுப்பண்ணுடன் பட்டமளிப்பு விழா நிறைவு பெற்றது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.